வனக்காவலன் நீங்க எதை வச்சு அவர்கிட்ட சொல்றீங்க? இப்ப போ போ, பவானி சாகருக்கு மேல சத்தியமங்கலம் வனப்பகுதியில குன்றிக்கு போ, கடம்பூரை தாண்டி குன்றி கேர்மாளம் அந்த பகுதிக்கு போ. வீரப்பன் ஏன் வனக்காவலன் அங்க தெரியும், அங்க தெரியும். ஆடு மாடு மேய்க்க கூடாது. போன வாரம் போய் அடிச்சிருக்காங்க. ஆடு மாடு மேய்க்க கூடாது, மேய்க்க கூடாது, இனிமேல் நீ வரக்கூடாது, மாட்டை வித்துரு, மாட்டை வித்துரு. அது ஏன் என் மாட்டையே சுத்தி சுத்தி வர்ற நீ? ஏன் சுத்தி வர்ற? என் மாட்டுல என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா பிரச்சனை? ஏன்டா என் மாட்டை சுத்தி வர்றீங்க? சொல்றாங்க வனத்துல சொல்றேன் போன வாரம், வித்துரு, நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு. ஏன் ஏன் இந்த மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த மாடு இருக்கிறதுனாலதான் மலைவாழ் மக்கள் வாழ்றாங்க. இந்த ஆடு மாடும் இருக்கிறது அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. அந்த ஆடு மாடையும் அவன் இருந்து புடுங்கிட்டா அந்த மலையை புடுங்கிடலாம், மலையை புடுங்கிடலாம். மலையை புடுங்கிட்டா என்ன பண்ணலாம்? ஜப்பானுக்கு கல்குவாரிக்கு வித்துடலாம். ஜப்பானுக்கு இப்ப மரக்கண்டு வச்சுட்டு தர்றாங்க பாருங்க. ஜப்பான் நிதி உதவியோடு, ஜப்பான் நிதி உதவியோடு மரம் வைக்கிறோம். எதுக்கு மரம் வைக்கிற? ஜப்பான்ல மழை பெய்யணும்னா மரம் வைக்கணுமா? எங்க? நம்ம சத்தியமங்கலத்துல. அப்ப சத்தியமங்கலத்துல மழை பெய்ய எங்கடா மரம் வைக்கிறது? முட்டா பயல்களா, எங்கடா மரம் வைக்கிறது? எங்க வைக்கிறதா சொல்றா? ஒரு நல்ல வனத்துறை சொல்றா. நானுக்கு செத்து போறேன்டா காந்தி சொல்லிட்டா சொல்றா. ஏண்டா சத்தியமங்கலத்துல மழை பெய்யணும்னா, ஜப்பான்ல பெய்யணும்னா சத்தியமங்கலத்துல மரம் வைக்கணும். சரி, சத்தியமங்கலத்துல மழை இல்ல, நான் எங்க போய்டா மரம் வைக்கிறது? எங்க போய்டா வைக்கிறது? ஏன் கேனப்பாய ஊர்ல கிறுக்கு பாய நாட்டா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறப்ப கழட்டி அடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. நல்லா யோசிங்க. தெக்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில தென்பாண்டி மாடு, கோநாடன் மாடு. விருதுநகர், மதுரை, சிவகங்கை பகுதியில புலிக்குளம் மாடு, இருச்சாலி மாடு. தேனி மாவட்டத்துல கம்பம் மலை மாடு. கொங்கு பகுதிகளில் காங்கேய மாடு. பொள்ளாச்சி ஆழியாறு பகுதிகளில் கொங்கு மாடு. பர்கூர்ல அந்தியூர் தாலுகாவுல பர்கூர் பிர்காவுல பர்கூர் செம்மறை மாடு. சேலம் மாவட்டத்துல பாலமலை மாடு. டெல்டா பகுதிகளில் உம்பளசேரி மாடு. திருவண்ணாமலையை சுத்தி திருவண்ணாமலை குட்டரக மாடு. நம்ம மேட்டூர் அணைக்கட்டு சுத்தி இருக்க கரடுகளுக்கு ஆலம்பாடி மாடு. இந்த ஆலம்பாடி மாடு என்னாச்சு? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. திருப்பி கொடுக்க மாடா உன் நீதிமன்றம்? ஏன் ஆலம்பாடி மாட்டா திருப்பி கொடுக்க மாடா? உன் வனத்துறை திருப்பி கொடுக்க மாடா? என் மாட்டால அழிஞ்ச யானை இனம் இருக்காடா? என் மாட்டால அழிஞ்சு போன எந்த உயிரினம் சொல்றா? சொல்றா, ஒரு உயிரினம் சொல்றா. உன் மாட்டால இந்த உயிரினம் அழிஞ்சு போச்சுன்னு ஒன்ன காட்டுறா. முட்டா பயலுகளா, பல கோடி ஆண்டா இருக்குடா வனத்துறை அரசாங்கம் வர்றதுக்கு பல கோடி ஆண்டுகளாக அங்கே என் மாடு இருக்குடா, அங்க அந்த காடு இருக்குடா, பத்திரமா இருந்துச்சுடா, பத்திரமா இருந்துச்சுடா. மலங்காட்டுல எங்க இருந்து இத்தனை என்ஜிஓ எதுக்குடா வருது? இத்தனை என்ஜிஓ எதுக்கு வருது? என்ஜிஓக்கு ஃபண்ட் எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது? என்ஜிஓ மலங்காட்டுல போற ரிசார்ட் எங்க இருந்து வருது? ரிசார்ட் இருக்கலாம், என்ஜிஓக்கள் இருக்கலாம்.